உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு sukran peyarchi. இந்த சுக்கிர பகவானது பெயர்ச்சி உங்களது ராசியில் துலாமில் சொந்த வீட்டில் நிற்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. இந்த காலகட்டங்கள் இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு இருக்கும். அப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கு நாட்கள் இந்த கால அமைவுகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் இந்த சுக்கிர பகவானால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள், ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதியே தனது சொந்த வீட்டில் நிற்கக்கூடிய ஒரு தருணம் தான் இது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய செயலும் உங்களுடைய ஆற்றலும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மேன்மையை அளிக்கும், எப்பேற்பட்ட திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் மாற்றங்களும் உண்டாகுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள் எதுலேயுமே ஒன்று நினச்சி இறங்குனீங்கன்னா அது முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. உங்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி உங்களுக்கு அதிகம். மற்றவங்க உன்னால் இது முடியாது, கண்டிப்பாக இதுக்கு நீ வேலைக்கு ஆக மாட்டே அப்படின்ற மாதிரி எதையாவது ஒன்று சொல்லிட்டா உங்களால் அதை ஜீரணிக்க முடியாது, அதை முடிச்சு காட்டணும். மற்றவங்களுடைய வார்த்தைகளை தனக்கு நெகட்டிவாக எடுக்காம தனக்கு அதை எனர்ஜியை எடுத்து பாசிட்டிவாக உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை இலக்க அடையக்கூடிய அருமையான ஒரு ராசி சுக்கிர பகவானது ராசி. இன்னைக்கு டாப் பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்களில் இந்த சுக்கிர பகவான் தான். ஆதிக்கத்தில் பிறந்த இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான் பெரிய இலக்கில் இருக்கிறீங்க, உயர்தரமான நிலையில் இருக்கிறீங்க. ஒருத்தர் நம்மளை பேசக்கூடிய பேச்சில் எவ்வளோ இழிவுத்தன்மை இருந்தாலும் உங்களுடைய சில காலகட்டங்களில் உங்களுடைய நிலை, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய சூழல் எவ்வளவோ பலவீனமாக கூட இருந்திருக்கும். அந்த பலவீனத்தை பயன்படுத்தி அவங்களுடைய பலத்தை காட்டி உங்களை எந்தெந்த இடத்துல எல்லாம் அவமானப்படுத்தணுமோ அந்த அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் உங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த காலகட்டங்களிலும் உங்களுள் இருந்த அந்த வைராக்கியம் வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு நினைச்சி கண்டிப்பா சுக்கிர பகவான் நிறைய பேர் அந்த ரீஎன்ட்ரி கொடுத்துருப்பீங்க, பதிலடி கொடுத்துருப்பீங்க. இன்னும் சிலர் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க, கூடிய விரைவில் அதற்குரிய பதிலடி கொடுப்பீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து வாழ்ந்து காட்டுவீங்க, சாதிச்சு காட்டுவீங்க. ஏன்னா sukran தனம் செல்வம் மட்டும் கிடையாது, உற்சாகமான ஒரு கிரகம்.
தான் நல்லா இருக்கணும் மட்டுமே நினைக்காம தன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. குடும்பத்தில், குடும்ப சூழலில், ஒரு குடும்பத்துக்கு நடுவில் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களில் இருக்கிறீங்கனாலே அந்த குடும்பத்திற்கு எந்த விதத்திலையும் உங்க கஷ்டங்களை காட்டிக்காம அவங்களுக்கு எந்தெந்த விதத்துல நல்லதை உண்டாக்கணுமோ அது எல்லாத்தையும் உண்டாக்கி கொடுப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க தான் இருப்பாங்களே தவிர கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்பேற்பட்ட சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லை. எவ்வளோ பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ, எவ்வளோ அழகாக வந்தீங்களோ, அவ்வளோ சில சரிவுகளும் மன அழுத்தங்களும் குழப்பங்களும் தொழிலில் சில தடைகளும் சரிவுகளும், இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை, இன்னும் சிலர் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமையெல்லாம் உருவாகி இன்னைக்கு அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியல. பத்து பேருக்கு வழிகாட்டி இருப்பீங்க, உங்க வழி என்னன்னு தெரியாத நிலைமைக்கு ஆளாகி நிற்கிறீங்க. இதனால தொழிலே சரிவா சரிவுக்குண்டாகி நின்ன உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு கடன் சுமையிலிருந்து மீண்டு வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்க. எங்க உங்க அந்தஸ்து, மரியாதை, மதிப்பு, மரியாதை மட்டுமல்லாம உங்களுடைய வார்த்தை வாக்கு காப்பாற்ற முடியாம போயிடுமோ, நாணய நம்பிக்கை காப்பாற்ற போய் போயிடுவோமோன்ற ஒரு குழப்பத்துல நீங்க நிக்கிறீங்க. அப்பேற்பட்ட குழப்பத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானாலே உங்களுக்கு மீண்டும் ஆறாம் இடம், ஆறாம் இடம் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியினுடைய இடம், மீண்டும் கடன் சுமைகளை நீக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. உங்களுடைய ராசியில் நிற்கக்கூடிய குரு பகவான் பார்வை ஏழாம் இடத்துல விளையாடுறதுனால உங்களுக்கு திடீர் நட்புகளால திடீர் மாற்றங்களும் மாறுதல்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு திடீர் வருவாய், பண வருவாய் உண்டாக போகுது. உங்களுடைய கிளைண்ட், உங்களுடைய தொழில் சார்ந்து இருக்கிறவங்களை திருப்திப்படுத்த போறீங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் உங்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சீங்க. கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்னைக்கு குடும்பமே பிரியக்கூடிய அளவுக்குலாம் சில பிரச்சனைகள், டைவர்ஸ் வரைக்கும் போன போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சவங்க இருக்கிறீங்க. அதை விட்டு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒன்றிணைந்து வாழ்ந்து சாதிக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். குறிப்பா ரிஷபராசி அன்பர்கள் வேலையில நிறைய இறை இடையூறுகளை சந்திச்சிட்டீங்க, மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு சில நெருக்கடிகள், மனசுக்கே பிடிக்காம இருந்தாலும் தன் குடும்பத்திற்காகவும் தன் வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய பொருளாதாரத்திற்காகவும் ஏதோ ஒரு விதத்துல ரிஸ்க் எடுக்கணுமே நினைச்சு ரிஸ்க் எடுத்து என்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருந்த எல்லா வித சிரமங்களையும் தாண்டி ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலமா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்டாக்க தரப்போறார். ஏன்னா கவலையே வேண்டாம், ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கும். நீங்க இருக்கக்கூடிய வேலையில் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க போகுது. வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு கிடைக்க போகுது. ஆல்ரெடி வெளிநாட்டில் இருக்கிறேன், நல்லா தான் போயிட்டு இருந்தது, என்ன நடந்ததுன்னே தெரியல, எல்லாமே தாறுமாறுன்னு ஆகிப்போச்சு. குடும்பத்திலையும் குழப்பம், இங்கே குடுக்கல் வாங்கலிலும் சிக்கல், நம்பி ஏமாந்துட்டேன், வாங்கி கொடுத்த பணத்துக்கு நான் வட்டி கட்டக்கூடிய நிலை, இதிலிருந்து மீண்டு வர முடியலையென்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் ஒரு நல்ல டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
போல்டாக இறங்கி செயல்படுங்க. நூறு சதவீதம் தொழிலை வெற்றி அடைய போறீங்க. தொழில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது. தொழில் மீண்டும் ரன்னாக போகுது. வேலையில் இருந்த குளறுபடிகள் எல்லாம் நீங்கி நீங்க செய்யாத தவறுகளுக்கு பாதிப்புகள் அடிக்க அடையக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையும் சரி செய்ய போறீங்க. மீண்டும் வெளியில வந்து ஒரு நல்ல மேன்மைகள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஏதோ ஒரு விதத்துல தீரப்போகுது. உங்களுடைய நிலை மாறப்போகுது. இதுலையும் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு நல்ல மாற்றம். குறிப்பா உங்கள் நீங்க கலைத்துறையில சினிமா ஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் இந்த இடத்துல கிடைக்க போகுதுன்னு நினச்சிக்கிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்குமே ஒரு மாபெரும் சுழற்சி உங்களுக்கு உண்டாக போகுது. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு டேர்னிங். அரசு உத்தியோகம், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குது. அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த முயற்சிக்குரிய பலனும் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வீட்டில் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கூட தான் ஒரு நல்ல ஒரு ஜாப், ஒரு நல்ல அரசு உத்தியோகம், ஏன் கலெக்டர் வரைக்குமே நாம் ஒரு நல்ல எக்ஸாம் எழுதி நாம் வந்து நம்ம இலக்கை அடையணும் அப்படின்னு நினச்சி முயற்சி எடுத்தவங்க ஜஸ்ட் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் ஆகிருப்பீங்க, மிஸ் பண்ணியிருப்பீங்க, இமி கேப்பில் மிஸ் ஆகிருக்கும். கண்டிப்பாக அது எல்லாமே இந்த தருணத்தில் சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அதற்கு இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையும். அதுலேயும் உங்களது வாழ்க்கையில் இந்த வரக்கூடிய இந்த தருணத்தில் திருமண வாய்ப்புகள் ரொம்ப நாளாக தடையாகி நிற்குதுன்னு நினைச்சிங்கன்னா அந்த திருமண வாய்ப்புகள் இப்போ நடக்க போகுது. நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க, பிடிச்ச வாழ்க்கையை மிஸ் பண்ணியிருப்பீங்க, நெருங்கி வந்து விலகி போயிருக்கும். மீண்டும் அந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்குமான்ற எண்ணம் உங்களுக்குள்ள ஏங்கிட்டு இருப்பீங்க. அந்த ஏக்கத்திற்கு ஒரு நல்ல மீண்டும் ஒரு ஒரு சுழற்சி உங்களுக்கு உருவாகுது. sukran எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உகந்தவர். அவர் இந்த நேரத்தை உங்களுக்கு கை கொடுக்க போறார். இதுல குரு பார்வை ஐந்தாம் வீட்டில் விழுது. ஐந்துன்றது புத்திர பாக்கியம். திருமணமாகி ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லையேன்ற வருத்தத்தில் இருக்கிறீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த தருணத்தில் கிடைக்குது. ஏற்கனவே நான் எல்லா விதத்திலையும் பார்த்தேன். இந்த ஸ்தலத்திற்கும் இந்த தெய்வ வழிபாடுகளுக்கும் போய் பண்ணி எதுவும் என்ன பண்ணாலும் ஒரு தீர்வுகள் கிடைக்கல, என்னன்னே தெரியல அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா இந்த தருணத்திலும் சரி, இதற்கு மேல அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது. கவலைகள் வேண்டாம். நிறைய சிரமங்களை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளையும் கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்பவும் வேலையிலேயே சில விஷயங்கள் எல்லாமே அழகா முடிக்கிறீங்க. நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் முடிக்கிறீங்க. கடைசி ஒரு பர்சன்ட்ல அதை தடையாக்கி மீதி நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போதும் போல்டாகக்கூடிய நிலைமை அந்த ஒரு பர்சன்ட் உங்களுடைய லைஃப்பில் டோட்டலாக ட்ரா பண்ணி உட்கார வைக்கிறதுனால உங்களால் அடுத்தடுத்த அடி எடுத்து வைக்கிறதே இப்போ எப்படின்னு தெரியாத அளவுக்கு எதை நம்புறது, எதை நம்பக்கூடாது, யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, உங்கள் விரலை உங்கள் கண்ணை குத்தக்கூடிய நிலைமைகள் எல்லாமே சந்திச்சு வந்துட்டீங்க. இதற்கு மேல் இந்த நிலை மாறும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் பிறக்கும். கவலைகள் வேண்டாம். விதையொன்று செடியொன்றும் முளைக்க போகிறதில்ல, விதைக்கிறது தான் முளைக்க போகுது. ஏன்னா நல்லதையே நினச்சி நல்லதையே செய்து வாழ்ந்த உங்களுக்கு நல்ல வழி உங்களுக்கு பிறக்க போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கவலை வேண்டாங்க. தன்னம்பிக்கையோடு இறக்கி போல்டாக செயல்படுங்க. குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா அம்மாவை பிள்ளைகள் புரிஞ்சிக்காமல் பிள்ளைகளுக்கும் அப்பா அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழல். அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை எல்லாமே கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க. அதற்கு ஒரு தீர்வுகள் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். தொழில் வேலை சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு காலம். குடுக்கல் வாங்கல், வரவு செலவு, தேவையில்லாத கடன் சுமைகள், பிள்ளையை நம்பி சில பொறுப்பை ஒப்படைச்சி இன்னைக்கு தலைக்கு மீறிய பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு நஷ்டங்களை உண்டாகி இந்த கடனிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்சி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு நல்ல இயல்பு நிலையும் சரி, ஒரு நல்ல வளர்ச்சியும் சரி உங்களுக்கு கிடைக்க போகுது. பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சு கேட்கல, அவங்க ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை தாண்டி போகக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சேன்ற ஒரு வழி வேதனையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை நீங்க போகுது. நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக உங்களுடைய இடுப்புல இருந்து குதிகால் வரைக்குமே சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். இன்னும் சிலருக்கு முதுகு வரைக்குமே அந்த பாதிப்பு இருந்திருக்கும். இந்த பா பிரச்சனைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் ஆகக்கூடிய ஒரு சூழல் இந்த தருணத்தில் உண்டாகும். இல்லையா அதற்குரிய ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட், எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்லாகலை, பட் இப்போ அதற்குரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு பிறக்கும். ஆக மொத்தத்தில் முயற்சிகளை பலப்படுத்தினால் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் யோகங்களும் திடீர் மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது வரைக்கும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில சொல்லியிருக்கிறேன். உங்க ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்களும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு முழுமையாக வேலை செய்தால் இந்த கோச்சாரம் அதனோட இணைஞ்சி டாப் லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். அதில் குறிப்பாக சொல்லணும்னா இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எத்தனை இருக்குன்றது ஒரு கணக்கு இருக்குது. அது மட்டும் ஒரு அஞ்சுக்கு மேலே, அது குறிப்பாக நாலுக்கு மேலே, நாலு அஞ்சு ஆறு ஏழு, மூணுக்கு குறையக்கூடாது, நாலுக்கு குறையக்கூடாது. அந்த நாலுக்கு மேலே ஏழெல்லாம் இருந்துட்டா டாப் லெவலில் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய லெவலில் திருப்பங்கள் உண்டாக போகுதுன்றது நூறு சதவீதம் உண்மை. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் திசா புத்திகள், குரு திசையில் சனி புத்தியோ, சனி திசையில் குரு புத்தியோ, இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்குதுன்ற மாதிரியான ஒரு குழப்பங்கள் உருவாயிடுச்சுன்னா நூறு சதவீதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீண் பழிகள், தேவையில்லாத அசிங்கமான ஒரு சூழ்நிலைகள், மற்றவங்க செய்த தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமை, உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நிலை, உங்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் உண்டாயிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்குங்க, பார்த்து ஒரு முடிவெடுங்க. எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் மாபெரும் மாற்றங்களை உண்டாக்கலாம். இப்போது இந்த கோச்சாரம் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பெரிய லெவலில் உங்களுடைய வளர்ச்சியை கொண்டு போய் சேர்க்கலாம். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஒரு பெரிய சக்ஸஸை நீங்கள் அடைவீங்க.
ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.